இந்த ஸ்மார்ட் ஃபோன் பார்த்தீங்கன்னா ஒரு கேமிங் ஸ்மார்ட் ஃபோனாக வரும்னு எதிர்பார்த்தோம். இந்த பட்ஜெட்டுக்கு பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் கம்மி தான், குறையும் இல்லை, நல்லாவே கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளேக்கு வருவோம். டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளஸ் இருக்கு, ஒரு மைனஸாக இருக்கு, என்னங்கிறத சொல்றேன். அப்போ Realme எப்பவுமே பேட்டரிக்கு நல்லாவே கொடுப்பாங்க. ஸோ நல்ல கேமரா குவாலிட்டி கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். சோனி சென்சாருங்கிறப்ப தரமான கிளாரிட்டி எதிர்பார்க்கலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா Realme பிராண்ட்ல fifteen X five G ஒரு smart phone launch and sale பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்மார்ட் ஃபோனோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா பதினேழாயிரம் ரூபாய் பட்ஜெட் சொல்லியிருக்காங்க. இது Flipkart ல பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஸ்மார்ட் ஃபோன் பார்த்தீங்கன்னா ஒரு கேமிங் ஸ்மார்ட் ஃபோனாக வரும்னு எதிர்பார்த்தோம். பட் இந்த ஸ்மார்ட் ஃபோனில் கொஞ்சம் குறை இருக்கு, என்னங்கிறத நான் அந்த வீடியோவில் சொல்கிறேன். கண்டிப்பாக அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஃபர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்லேனே பார்ப்போம். ஸோ மொபைலில் பார்த்தீங்கன்னா மீடியா டெக் டைமென்சிட்டி ப்ராசர் தான் கொடுத்துருக்காங்க. அதுவும் six thousand three hundred processor use பண்ணியிருக்காங்க. இந்த பட்ஜெட்டுக்கு பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் கம்மி தான். ரீசன்னா இந்த பட்ஜெட்டுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராகவே கொடுத்துருக்கலாம். இவங்க கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் உங்களுக்கு ஆண்ட்ராய்டு வெர்ஷன் ஃபிஃப்டீனில் ரன் ஆகுது. ஸோ கேமிங்க்கெலாம் பார்த்தீங்கன்னா ஹை எண்ட் கேம்லாம் எதிர்பார்க்க முடியாது, ஒரு நார்மலான கேம் ப்ளே பண்ணலாம். பட் இந்த பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் கம்மி தான் இந்த ப்ரைஸுக்கு. ஏன்னா இந்த ப்ராசஸர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணாயிரம் ஸ்மார்ட் ஃபோனே வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்மார்ட் ஃபோனை கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸ்டோரேஜ்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஜிபி ரேமும் எயிட் ஜிபியில் ரேமும் கொடுக்குறாங்க. இந்த ரெண்டு டைப்பான ரேம் ஆப்ஷன் வருது. அண்ட் இன்டர்னல் ஸ்டோரேஜை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி ஸ்டோரேஜும் டூ ஃபிஃப்டி சிக்ஸ் ஜிபியில் இன்டர்னல் ஸ்டோரேஜ் கொடுக்குறாங்க. சிக்ஸ்டீன் ஜிபி வரையும் டைனமிக் ரேம் ஆப்ஷன் கொடுக்குறாங்க. ஸ்டோரேஜை பொறுத்தவரையும் ஒரு குறையும் இல்லை, நல்லாவே கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ மொபைலோட டிஸ்பிளேக்கு வருவோம். டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளஸ் இருக்குது, ஒரு மைனஸாக இருக்குது, என்னங்கிறத சொல்கிறேன். சிக்ஸ் பாயிண்ட் எயிட் இன்ச்சில் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குறை இருக்குது. இந்த டிஸ்பிளே ஹெச்டி ப்ளஸ் டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க. ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் டிஸ்பிளே கொடுக்கல, எல்சிடி டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க. இது சின்ன குறையாக எதிர்பார்க்கலாம். அண்ட் இந்த ஸ்மார்ட் ஃபோனில் ப்ளஸ் இருக்குன்னு சொன்னாலும் அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ஹெச்எஸ் இதில் பார்த்தீங்கன்னா ரெஃப்ரெஷ் ரேட் கொடுத்துருக்காங்க. நல்ல ரெஃப்ரெஷ் ரேட் இந்த ஸ்மார்ட் ஃபோன் டிஸ்பிளேல வருது. அண்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் நிட்ஸ்க்கான பீக் பிரைட்னஸ் ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளே நல்லா இருக்கு. பட் உங்களுக்கு ஹெச்டி பிளஸ் டிஸ்பிளேங்கிறப்ப கொஞ்சம் குறையா இருக்குது. மற்றபடி டிஸ்பிளேக்கு குறை சொல்கிற அளவுக்கு எதுவும் இல்லை, நல்ல டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ஸ்மார்ட் ஃபோன் டிஸ்பிளேலேயே பார்த்தீங்கன்னா ஏஐ அவுட்டர் கிளாரிட்டி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வெளில போகிறப்ப பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே ஏஐ மூலியமாக கிளாரிட்டி ஆப்ஷன்ஸ்லாம் கிடைக்குங்கிறத சொல்லியிருக்காங்க. டிஸ்பிளேக்கு ஓரளவு ஓகேவாக தான் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம மொபைலோட பேட்டரியை பற்றி பார்ப்போம். Realme எப்போவுமே பேட்டரிக்கு நல்லாவே கொடுப்பாங்க. செவன் தௌசண்ட் எம்ஏஹெச்ல பேட்டரியும் சிக்ஸ்டி வாட்ஸில் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் கொடுக்குறாங்க. ஸோ ரெண்டுமே பெட்டராகவே கொடுத்துருக்காங்க. இப்போ மொபைலோட கேமராக்கு வருவோம். ஸோ கேமரா பார்த்தீங்கன்னா பேக்கில் ஃபிஃப்டி மெகா பிக்சலில் சோனி சென்சாரில் ஏஐ கேமரா கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல கேமரா குவாலிட்டி கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். சோனி சென்சாருங்கிறப்ப தரமான கிளாரிட்டி எதிர்பார்க்கலாம். அண்ட் ஃப்ரண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி மெகா பிக்சலில் ஒரு கேமரா கொடுத்துருக்காங்க ஏஐ சப்போர்ட்டோட. ஸோ கேமராக்கு பார்த்தீங்கன்னா நல்ல இம்பார்ட்டன்ஸ் இந்த ஸ்மார்ட் ஃபோனில் கொடுத்துருக்காங்க. இப்போ மொபைலோட டிசைனை பற்றி பார்ப்போம். எயிட் பாயிண்ட் டூ எம்எம்ல பார்த்தீங்கன்னா திக்னஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ கொஞ்சம் மொத்தமான ஸ்மார்ட் ஃபோனாக வருது. அண்ட் வெயிட்னு பார்க்குறப்ப two hundred and twelve grams weight கொடுத்துருக்காங்க. வெயிட்டும் அதிகமாகவே இருக்குது. ஸோ கொஞ்சம் மொத்தமான ஸ்மார்ட் ஃபோனாக தான் இருக்கும் அந்த ஸ்மார்ட் ஃபோன், பெருசாக சொல்கிற அளவுக்கு இல்லை. அண்ட் ஐபி சிக்ஸ் நைனுக்கான வாட்டர் ப்ரூஃப் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. மிலிட்ரி கிரேட் சர்டிஃபிகேட் ஆப்ஷன்ஸ்லாம் வர இந்த ஸ்மார்ட் ஃபோனில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் கொஞ்சம் பெட்டராகவே கொடுத்துருக்காங்க. கூடவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பல்ஸ் லைட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நிறைய ஸ்மார்ட் ஃபோன்லாம் பார்த்துருப்போம், அந்த கேமராவில் வந்து பல்ஸ் லைட் மாதிரி வரும் பேக்கில். அந்த ஆப்ஷனும் இந்த ஸ்மார்ட் ஃபோனில் வருது. மற்றபடி டிசைனில் பார்த்தீங்கன்னா பெருசாக சொல்கிற அளவுக்கு எதுவும் இல்லை. நார்மலான டிசைன்ஸ், கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இந்த ஸ்மார்ட் ஃபோனில் கொடுத்துருக்காங்க.
அண்ட் நாலு சைடு கார்னர்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கர்வ்டு மாதிரி தான் லுக் கொடுத்துருக்காங்க. லுக் வைஸ் பார்க்கவும் சூப்பராகவே இருக்குது. அண்ட் யூஸ் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ஸ்மார்ட் ஃபோன்லேயே பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரையும் வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வர நிறைய ஸ்மார்ட் ஃபோனில் இந்த ஆப்ஷன்ஸ் வந்து இந்த ஸ்மார்ட் ஃபோன்லையும் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் இந்த ஸ்மார்ட் ஃபோனை பற்றி சொல்கிறதுக்கு. ஸோ இந்த ஸ்மார்ட் ஃபோனோட ரேட் பார்த்தீங்கன்னா பதினேழாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க. பதினேழாயிரம் வரைக்கும் ஒருத்தங்கிறத நீங்களே கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இந்த பட்ஜெட்டுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் நம்ம பெருசாகவே எதிர்பார்க்கலாம். நிறைய ஸ்மார்ட் ஃபோனில் ஆண்ட்ராய்டு டிஸ்பிளேலாம் கொடுக்குறாங்க. நல்ல ஹெச்டி ப்ளஸ் டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்மார்ட் ஃபோனில் ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் டிஸ்பிளே கூட கொடுக்கல. பேட்டரி வேணால் நல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ராசஸர்லாம் இந்த பட்ஜெட்டுக்கு ரொம்பவே கம்மி தான். இந்த ஸ்மார்ட் ஃபோன் வாங்குறவங்க கண்டிப்பாக இந்த ஸ்மார்ட் ஃபோனுக்கு ஆல்டர்னேட் நிறைய ஸ்மார்ட் ஃபோன்ஸ் இருக்கு. அதை கண்டிப்பாக வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த ஸ்மார்ட் ஃபோன் அந்த அளவுக்கு ஒன்றும் ஒர்த்தா இல்லை. ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.